சிலர் கேள்வி கேட்குறாங்க, Makkal Needhi Maiam கட்சி வந்துட்டு விஜய் கட்சியை விமர்சனம் பண்ண மாட்டேங்குதே அப்படின்னு. எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? இப்போ சமீபத்தில் கூட Kamal Haasan அவர்கள் தன்னோட கட்சியோட ஆண்டு விழாவில் வந்துட்டு ரசிகர்கள் வேற, ஓட்டு போடுறவங்க வேற, வாக்காளர்கள் வேற அப்படின்னு பேசினதை விஜய் கட்சிக்காரங்க எங்களை தான் சொல்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டு ட்விட்டர்லேயும் சமூக ஊடகங்களையும் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கட்சி தலைமையிலேருந்து ஒன்றும் அந்த மாதிரி விமர்சனம் வரல. பட் கட்சியில் கொஞ்சம் முக்கிய பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் அவங்க பர்சனாலிட்டி ட்வீட்ஸ் போட ஆரம்பித்து இந்த மாதிரி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு கூட Makkal Needhi Maiam தலைமையிலிருந்து தன்னோட தொண்டர்களுக்கு வந்த அறிவுரை என்னென்னா, அவங்க கூட சண்டை போடாதீங்க, அதுதான். டிவியில் கூட விவாதமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி விவாதத்துக்கு கூட போகக்கூடாது, Makkal Needhi Maiam கட்சியிலேருந்து யாரும் தவெக பண்ணுற அந்த பிரச்சனைக்காக விவாத நிகழ்ச்சி கூப்பிட்டா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் தலைமையிலேருந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ Makkal Needhi Maiam கட்சி வந்து தேவையில்லாமல் ஒரு கட்சியை வந்து வெறுப்பு விமர்சனம் பண்ணுறது பண்ணாது. விஜய் கட்சியை விமர்சனம் பண்ணணும்னு Kamal Haasan அவர்களுக்கு தேவையில்லை. நீங்கள் ஏன் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியையும் Kamal Haasan அவர்கள் விமர்சிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே கிடையாது. அது 2021 தேர்தலுக்கு முன்னாடி இருந்து எப்பயுமே நாம் தமிழர் கட்சியை வந்து விமர்சித்ததே கிடையாது. ஸோ தேவையில்லாமல் ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணி ஒரு கடுமையாக பேசினா தான் அரசியல், அதுக்கு பேர் வெறுப்பு அரசியல். அதுக்கு அதை Makkal Needhi Maiam என்றைக்குமே செய்யாது. மக்களுக்கு ஆபத்து வர நேரத்தில் மட்டும்தான் தன்னோட விமர்சனத்தை வைக்கும். அதுதான் இது வரைக்கும் Makkal Needhi Maiam கட்சி செஞ்சுருக்கு, அதான் எப்பயும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தவெக கூட தவெகவுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கும் Kamal Haasan வேலையே கிடையாது. அது விமர்சனம் பண்ணுறது அவர் வேலை கிடையாது. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இதை வந்து தவெக தம்பிகள் தான் புரிஞ்சுக்காம மறுபடியும் வந்து அவர் என்ன பண்ண ஏதாவது சொன்னாலும் உடனே ஊட வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அதாவது மக்கள் நீதி மய்யத்துக்கு தவெக எதிரி கிடையாது அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன்.